ரொம்ப நாள் கழித்து வருகை தந்ததுக்கு முதல்ல எனக்கே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு எங்கே பார்த்தாலும் எவனை பார்த்தாலும் மெட்ராஸ் டே பக்கத்தில் ஒரு ஹார்ட்டு. இப்போ நம்ம மட்டும் பேசாட்டி எப்படி, அதை நானும் பேசலான்னு கிளம்பிட்டேன். நான்லாம் வேறு ஊர்லேருந்து சென்னைக்கு வந்தவன். நான் மட்டும் கிடையாது, இந்த ஊரில் பாதி பேருக்கு மேலே வேறு ஊர்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் சென்னைனா என்னன்னு என்னோட புரிதலுக்கு என்ன இருக்கோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். சென்னைன்னு சொன்னாலே எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது சமத்துவ பூமி. ஏன்னா இந்த ஊரில் ஜாதி, மதம், பாலினம் இப்படி எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் எல்லாரையும் சமத்துவமாக நடத்துது. அது மட்டும் இல்லை, மால் வேணுமா இந்த ஊரில் மால் இருக்குது, பீச் வேணுமா இந்த ஊரில் பீச் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் வேணுமா, நைட் அவுட்டிங் வேணுமா இந்த ஊரில் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லை, மெடிக்கல், எஜுகேஷன் இந்த மாதிரியான பலதரப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் எப்படி எண்ணற்ற வகையில் கொட்டி கிடக்குது இந்த ஊரில். இது எல்லாமே சென்னையோட ஃபேஸ் தான். எல்லாரும் இதை பற்றி தொடர்ச்சியாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. வந்தாரை வாழ வைக்கும் ஊர், சிங்கார சென்னை அப்படி இப்படின்னு. ஆனால் சென்னைக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். சென்னைக்கு இன்னொரு முகம்னா கிரைமு, ரவுடிசம், அதை தானே நீங்கள் பேச போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லா ஊர்லேயும் கிரைமு, ரவுடிசம், திருட்டு, கொள்ளை இப்படி எல்லா விஷயங்களும் இருக்கிற மாதிரி சென்னையிலையும் இருக்கு, அவ்வளவுதான். இதே போலவே இன்னொரு பிரச்சனை சென்னைக்குனே பிரத்யேகமா இருக்கு, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வெள்ளையர் காலத்துல இருந்து இந்த ஊருடைய வளர்ச்சிக்கும் இந்த ஊர்ல உயரமா நிற்கிற கட்டிடங்களுக்கு தங்களுடைய உழைப்பையும் வியர்வையும் கொடுத்து இந்த நிலைமைக்கு வச்சிருக்காங்க சென்னையுடைய பூர்வக்குடிகள். இந்த ஊருடைய வளர்ச்சிக்கு காரணமா இருந்த மக்களை அதே வளர்ச்சியை காரணமா காட்டி இந்த ஊரை விட்டு எங்கேயோ கொண்டு போய் தள்ளி வைக்கிற வேலை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, சென்னையில நார்த் ரீஜன்ல வசிச்சுக்கிட்டு இருந்தவங்களை பெரும்பாக்கத்திலையும் கண்ணகி நகர்லையும் அவன் இருந்த இடத்த விட்டு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி அவனை வைக்கிறது தான். அவனுடைய வேலை ஊருக்குள்ள இருக்கும், அவனுடைய படிப்பு ஊருக்குள்ள இருக்கும், அவனுக்கான மொத்த வாழ்வாதாரமும் ஊருக்குள்ள இருக்கும். அதே ஒரு நாள்ல வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல வச்சதுதான். எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளா சொல்லணும்னா, நாளைக்கு டே ஒன் ஸ்கிராட்ச்ல இருந்து அவன் ஆரம்பிச்சிருக்கணும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு கண்ணப்பர் திடலை பத்தி தெரியும்னு எனக்கு தெரியல, அதை பத்தி சின்னதா ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்லி. சென்னை ரிப்பன் பில்டிங்க்கு பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களை அவங்க இருக்க இடத்துல இருந்து தற்காலிகமா ஒரு இடத்துக்கு அமர்த்துறாங்க. வேறு இடத்த மூணு மாசத்துல தரோம், அது வரைக்கும் இந்த இடத்துல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தந்த இடம் தான் கண்ணப்பர் திடல். அப்படியே அவங்களுக்கு டெம்பரவரியா ஒதுக்கப்பட்ட இடம், நம்ம ஒரு ஆள் தங்குறதுக்கு யோசிக்கிற இடம் தான் அந்த இடம். ஆனா அந்த இடங்கள்ல ஒரு குடும்பமே வாழ்ந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எவாக்குவேட் ஆகும்போது அந்த இடத்துல அறுபத்துலேருந்து எழுபது குடும்பங்கள் இருந்ததா சொல்லப்படுது. இப்போ கரண்ட்லி வந்து நூத்தி பதினாலு குடும்பத்துலேருந்து நூத்தி இருபத்தி ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்போ நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்துச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இப்போ அது அறுபத்தி அஞ்சு குடும்பங்கிறது இப்போ நூத்தி இருபத்தி ஒரு குடும்பமா மாறி இருக்கு. மூணு மாசத்துல கொடுக்குறேன்னு சொன்ன இடத்த இருபத்தி மூணு வருஷம் ஆகியும் இன்னும் கொடுக்கவே இல்லை. இதுல ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்களுக்கு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாய்லெட் கிடையாது, ப்ராப்பரான சீவேஜ் சிஸ்டம் கிடையாது. இதை விட மோசமா சொல்ல போனா தங்குறதுக்கு ஒழுங்கான இடமே கிடையாது. ஒரு படிக்கட்டு இருக்கும், அந்த படிக்கட்டு தூணு கீழே ஒரு குடும்பம் வாழும். ஆஹ் ஒரு கபோர்டு மாதிரி இருக்கும், அந்த கபோர்டுக்குள்ள ஒரு குடும்பம் வாழும். நீங்க வீடியோ வந்து யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த மக்கள் எந்த நிலையில வாழ்றாங்கன்னு. அதை பார்க்கும்போது அவங்க எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்கன்னு நம்மளால பார்க்க மட்டும்தான் முடியும், ஆனா உணர முடியாது. இப்போ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு ஃப்ரீயா வேற இடத்த ஒதுக்கி கொடுப்போம்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஆட்சியும் மாறிடுச்சு, ஆனா காட்சி மட்டும் மாறவில்லை. இப்போ வரைக்கும் அவங்கள இடத்த ஒதுக்கி கொடுக்கல. ரீசெண்டா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மக்களுக்கு வந்து இடத்த ஒதுக்கி கொடுக்குறோம், ஆனா அதுக்கு அவங்க நாலரை லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல ஃப்ரீயா கொடுப்போம்னு சொல்லி தான் எவாக்குவேட் பண்ணது. பட் இப்போ அவங்களுக்கு வந்து நாலரை லட்ச ரூபா கொடுக்கணும் தான் இப்போ அரசு தரப்புல இருந்து சொல்றாங்களாம். அதே மாதிரி வந்து அதே பேரலா இதே நேரத்துல வந்து ஒரு பேங்க்காரன் அந்த இடத்துல கூவிட்டு இருக்கான், நான் உங்களுக்கு லோன் தரேன், நான் உங்களுக்கு லோன் தரேன், நீங்க மாசம் ஆறாயிரம் ரூபா கட்டினா மட்டும் போதும். ஆனா அந்த மக்கள் ஆறாயிரம் ரூபாய்க்கு வழி இல்லாம தான் இந்த மாதிரியான இடங்கள்ல அடைஞ்சு கிடக்குறாங்க. ஸோ இதை கேட்டு ஆத்திரம் அடைஞ்ச மக்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அந்த மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணி சத்திரத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. இது என்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையோடைய மெட்ராஸோடைய முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் மெட்ராஸ் டே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு நடந்திருக்கு இது. இந்த செய்தியை எனக்கு தெரிந்த ஒரு எழுத்தாளர் என்கிட்ட சொன்னார். அவர் சொன்ன உடனே எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, இருக்கிறவனுக்கு ஓடி ஓடி செய்கிற இந்த அதிகாரம் இல்லாதவனுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கையையும் பிடுங்கிட்டு விட்டுரும். கண்ணப்பர் திடல்ல வாழக்கூடிய பெரும்பாலான மக்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக தான் இருக்காங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல நான் சொல்லியிருப்பேன், சென்னை என்பது சமத்துவ பூமி அப்படின்னு. நான் பார்த்த நாலு பேரை வச்சு இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டேன். ஆனா இன்னமும் இந்த ஊர்ல ஏதோ ஒரு ரூபத்துல தீண்டாமை சுத்திக்கிட்டு தான் இருக்கு. Belated Madras day wishes.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.